நான் கனிஷ்கா பேசுகிறேன்.
நான் திவ்யாஸ்ரீ பேசுகிறேன்.
நான் சண்முகவதி பேசுகிறேன். நான் கோபிகா பேசுகிறேன்.
நான் ரமா பேசுகிறேன். நான் எஸ்கார்கே.
உழவு இல்லை என்றால் உணவு இல்லை. உணவு இல்லை என்றால் உயிர்கள் இல்லை. உயிர்கள் இல்லை என்றால் உலகம் இல்லை. ஆகையினால் உழவை மீட்போம், உலகை காப்போம்.
உழுது விதைத்து அறுப்போருக்கு உணவில்லை, பொய்யை தொழுது அடிமை செய்வோருக்கு எல்லா செல்வமும் உண்டு. உழுது விதைத்து அறுப்போருக்கு உணவில்லை, பொய்யை தொழுது அடிமை செய்வோருக்கு எல்லா செல்வமும் உண்டு என்கிறார் நமது வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வார் அவர்கள்.
பூமி என்பவள் உன் தாய் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அது மண்ணல்ல, உன் தாயின் மடி என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மலை என்பது மலை அல்ல, அது உன் தாயின் மார்பன்று என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள்.
வெயிலடிக்கும் போது குடை பிடிப்பது போல பூமி தாய்க்கு வெயிலடிக்கும் போது குடை பிடிக்க வேணும். ஒரே குடைதான், பச்சை குடை, மரக்குடை. மரத்தை வளர்ப்பது தவிர வேறு வழியே இல்லை என்கிறார் நம்மாழ்வார் அவர்கள். மரம் மண்ணின் வரம், வளர்ப்பது மண்ணின் அறம்.
அன்று உழவு உழுவதற்கு மாடு இருந்தது, செயற்கை உரத்திற்கு மாடு இருந்தது, மாடு உணவாக உட்கொள்ள தீவனம் இருந்தது. நம்முடைய விவசாய செலவுகள் சொற்பமாகவே ஆனது. ஆனால் இன்று உழவு உழுவதற்கு இயந்திரத்திற்கு பணம், செயற்கை உரத்திற்கு பணம், விதை நெல்லுக்கு பணம், உயிர்கொல்லிக்கு பணம். எப்படி விவசாயத்தில் வருமானம் கிடைக்கும்?